சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா நகரில் நாளை தொடக்கம் பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ள சர்வதேச மனிதாபிமான மாநாட்டின் சர்வதேச ஆலோசனைக் கூட்டத்தொடரில் பங்கு பெற்றுமாறு கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது மனிதாபிமான விடயங்களில் வரையறுக்கப்பட்ட கேபிடல் மகாராஜா நிறுவனத்தின் அதீத ஈடுபாடு தொடர்பில் கரிசனை கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை இந்த அழைப்பை விடுத்துள்ளது ஹண்மையில் தஜிகிஸ்தானில் நடைபெற்ற மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பிலான ஐக்கிய நாடுகளின் பிராந்திய மாநாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் சந்தர்ப்பமும் கேபிடல் மகாராஜா நிறுவனத்திற்கு கிடைத்திருந்தது செனிவாவில் நடைபெறவுள்ள சர்வதேச ஆலோசனைக் கூட்டம் தொடர்பில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான வாய்ப்பு கேபிடல் மகாராஷ்டிரா நிறுவனத்துக்கு மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை எதிர்கொள்வதற்கான முன்னாயத்தம் மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் தனியார் துறையினரின் பங்களிப்பை மேம்படுத்துவதே இந்த கூட்டத்தொடரின் முக்கிய நோக்கமாகும் மனிதாபிமான நடவடிக்கைகள் தொடர்பில் தனியார் துறையினரால் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள ஆலோசனைகள் பரிந்துரைகளாக செயற்படுத்தப்படுகின்ற துறைகள் குறித்து பரிசீலிப்பதும் மாநாட்டின் மற்றொரு நோக்கமாகும் இந்த பிரயத்தனங்களை எதிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் ஒழுங்குபடுத்திக் கொள்வது தொடர்பாகவும் இந்த போது கவனம் செலுத்தப்பட உள்ளது கேபிடல் மகாராஜா நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி குழுமப் பணிப்பாளர் டேனியல் இந்த மாநாட்டில் பங்கு பெற்றுள்ளாா் அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையின் மாநாடொன்றில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக செயற்படும் முதலாவது இலங்கையராகவும் அவர் திகழ்கிறார்